பூமியில் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொண்டதுக்காக தேவன் நன்றி செலுத்துகிறோம். பூமியில் ஆசீர்வாதம் தேவன் நம்ம கொடுத்ததுக்காக தேவனுக்கு என்ன செய்யறோம்? தசமா மூலமாய், பொருத்தனை மூலமாய், பிரதிஷ்டை மூலமாய், இப்படியா தேவனுக்கு திருப்பி அதை செலுத்தி நன்றி செலுத்துகிறோம். அதுக்கும் திருப்பி மறுபடியும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். இப்படி அது பை டைரக்ஷனாக போயிட்டே தான் இருக்குது. இது பெற்றதுக்கு அப்புறம் செய்கிறோம். This after receiving the thanks, after receiving நம்ம, அதாவது the good activities after receiving தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம நீங்க பார்க்க போறோம் அப்படின்னா, the good activities before blessings. The good activities should be done before receiving the heaven blessings. பரலோகத்தில் ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு முன்னாடி பூமியை நீங்க என்ன செய்திருக்கணும்? சில நற்கிரியைகளை நீங்க செய்திருக்க வேண்டும். சில நன்மைகளை செய்திருக்க வேண்டும். இயேசு சார் தான் மாடலாக இருந்தார். நான் ரட்சிக்கப்படும்படியாக, நான் பாவமன்னிக்கப்படும்படியாக அவர் பூமியிலே பல நன்மைகளை செய்தார். பரலோகத்திலிருந்து எனக்கு சில ஆசீர்வாதம் வந்து சேர்வதற்காக அவர் என்ன செய்தார்? நன்மை செய்தார். அவர் நன்மை செய்தார். அவர் பரலோக பெற்றுக்கொள்வதற்காக நன்மை செய்தார். பிறருக்கு அதுதான் அந்த வசனத்தை தலைப்பு வசனத்தை வாசித்தோம். அவர் பூமிக்கு நாட்கள் என்ன செஞ்சார்? பிறருக்காக வேலை செஞ்சார். சாத்தான் அடிமைப்பட்டவர்களிருந்து விடுதலை கொடுத்தார். பிசாசு பிடிச்சவர்களை துரத்தி விடும்படியா செய்தார். எங்கும் நன்மை செய்கிறார் இயேசு கிறிஸ்து தெரிந்தார். அப்போ பாருங்க, நம்ம அதே மாடல் ஃபாலோ பண்ணுவோம்.